இயக்குனர் ஷங்கர் இயக்கத்தில் லைகா புரொடக்ஷன்ஸ் மற்றும் ரெட் ஜெயின் மூவிஸ் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் இந்தியன் டூ படத்திற்கு அனிருத் இசையமைத்திருக்காரு இதுல உலக நாயகன் கமலஹாசன் சித்தார்த் காஜல் அகர்வால் ரகுல் பிரீத் சிங் எஸ் ஜெய் சூர்யா பாபி சிம்ஹா விவேக் பிரியா பவானி சங்கர் சமுத்திரகனி மற்றும் பலர் நடித்திருக்காங்க இந்தியன் டூ ஆடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் இந்த நாட்களுக்காகத்தான் இவ்வளவு நாளாக காத்திருந்தோம் இசை வெளியீட்டு விழா எங்கள் ஆழ்வார்பேட்டை ஆண்டவருடைய இந்தியன் படத்தினுடைய பாகம் இரண்டு இசை வெளியீட்டு விழா நடிப்பில் ஒரு பிரம்மாண்டம் இயக்கத்தில் ஒரு பிரம்மாண்டம் இந்த மாதிரி மொத்த பிரம்மாண்டங்கள்லாம் சேர்ந்து ஒரு படைப்பு தமிழ் ஹிந்தி தெலுங்கு மலையாளம் பேன் இண்டியா மூவியாக வரப்போகுது அடுத்த மாதம் ஸோ அதற்காகத்தான் உலகத்தில் உள்ள அனைத்து கோடான கோடி உலக நாயன் அவர்களுடைய ரசிகர்களும் காத்துக்கிட்டே இருக்காங்க எப்படி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் ஒன்று வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சோ அதே மாதிரி இந்தியன் டூ மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும் அதற்கான தேசிய விருதும் இப்போவே எழுத வைக்கப்பட்டிருக்கும் எங்கள் ஆண்டவருக்கும் சரி உள்ள டெக்னீஷியன் எல்லாருக்குமே ஸோ அதனுடைய இசை வெளியீட்டு விழாக்கு தான் வந்திருக்கோம் நான் கமல் சாரை பற்றி சொல்லணும்னா எனக்கெல்லாம் ஒரு நாள் பத்தாது சொல்லிக்கிட்டே இருப்பேன் இருந்தாலும் அங்கே கேட்ட மாதிரி தான் அறுபது செகண்டில் கமல் சாரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா நற்பணி மன்றத்தை நற்பணி இயக்கமாக மாற்றிய முதல் நடிகர் உலகத்திலேயே உலகநாயன் அவர்கள் ஆறு வயதில் திரைத்துறைக்கு வந்து அறுபத்தி ஐந்து ஆண்டுகளும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்க ஒரே நடிகர் உலகத்திலேயே உலகநாயன் பத்மஸ்ரீ டாக்டர் கமல்ஹாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு நடிகனுக்காக மாநாடு என்று நடத்தப்பட்டு ஒரு லட்சம் பேருக்கு மேலே மாநாடு நடத்தி காமிச்சு மிகப்பெரிய கூட்டத்தை பார்த்தது உலக கமல் சார் அவர்களுக்கு கோயம்புத்தூரில் அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஒரு படம் தொடர்ந்து நான்கு திரைப்படங்கள் ஒரே வருடத்தில் ரிலீஸ் ஆகி நான்கு திரைப்படமும் வெள்ளி விழா கண்ட ஒரே நாயகன் உலகத்திலேயே உலக அவர்கள் சனம் தேரி கசம் வாழ்வை மாயம் சகலகலா வல்லவன் மூன்றாம் முறை எல்லாமே இரநூறு நாள் சனந்தேரி கசம் மட்டும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கு மேலே அதே மாதிரி அமெரிக்காவில் முதல் முதலாக சவுத் இண்டியன் மூவி ரிலீஸ் ஆகி பனிரெண்டு திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி முதல் சாதனை படைத்ததும் உலகநாயன் கமல்சார் அவர்கள் நடித்த நாயகன் திரைப்படம் அதிக நாட்கள் அதிக காட்சிகள் முதல் முதல்ல திரையிடப்பட்டதும் தசாதாரம் திரைப்படம் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு ஷோ முத மொதல் மாயாஜாலில் ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற பத்தொன்பது ஃபிலிம் ஃபேர் விருது மூன்று நந்தி விருது நான்கு தேசிய விருது சிவாலியே இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் டாக்டரேட்டு இப்படி இதுக்கப்புறம் வந்து விருதுகள் வந்து அவருக்கு தான் ஏங்குது விருதுகள் வந்து ஃபேர் விருதே வேண்டாம் வரக்கூடிய பின்னாடி பின்னாடி வரக்கூடிய கலைஞர்களுக்கு கொடுங்க அப்படின்னு விருதை ஒதுக்கி வச்ச ஒரு மாபெரும் கலைஞன் அப்பேற்பட்ட கலைஞனுடைய ரசிகன் சொல்லிக்கிறதுல எப்போயுமே எங்களை போல் கமல் ரசிகர்களுக்கு கர்வமும் சரி திமிரும் ஜாஸ்தி அதை நான் எப்பயுமே வெளிப்படையாக சொல்வேன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கமல் எங்கள் ஃபேமிலியே டை ஹார்ட் ஃபேன் கமல் சாருடைய ஃபேன் ஸோ இன்றைக்கி இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கோம் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறோம் இந்த மாதம் ஏழாம் தேதி இந்தியன் ஒன்று ரிலீஸ் ஆகுது அதுவும் பிரம்மாண்டமான கோலாகலமான ஒரு திருவிழா வந்து நான் ஒரு தேட்டரில் எடுத்து நடத்த போகிறேன் இந்தியன் டூக்கு மிகப்பெரிய அளவில் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து பிரம்மாண்டத்தை கொண்டாட போகிறோம் ஸோ இந்த ஃபுல்லாக இந்த மந்திலருந்து செலிப்ரேஷன் தான் உலகநாயகன் அவர்களுடைய செலிப்ரேஷனுடைய வாரம் தான் அப்படின்னு சொல்லிக்கிறோம் என்னப்பா சொல்லுங்கள் ஆமாம் தயாரிப்பாளருக்கு நன்றி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அங்கிட்ட அண்ணன் ரெட்ஜென் அண்ணன் எல்லாமே சேர்ந்து ஒட்டு மொத்தமாக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்க காத்திருக்காங்க அதை திரையில் பார்க்க நாங்கள் எல்லாம் ஆவலோடு காத்திருக்கிறோம் சரிப்பா அதே தானா அதேதான் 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 இதுக்கப்புறம் என்னுடைய அட்ராசிட்டியை நீங்கள் உள்ளே பார்ப்பீங்க ஏற்கனவே எப்படி விக்ரமுக்கு வந்து ஒன்ஸ் மோர் யாருமே கேட்காம நான் மட்டும் எழுந்திரிச்சுன்னு கேட்டு பழையபடி ட்ரெய்லரை போட சொன்னாங்களோ அதே மாதிரி இந்தளவு ஏதாவது ஒன்று பண்ணுவேன் அட்ராசிட்டி பண்ணுவேன் ஸோ இது ஒரு ரசிகனாக கோடான கோடி ரசிகனாக நானும் உள்ளே உட்காந்து பார்க்கறதுல மிகப்பெரிய சந்தோஷம் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தேங்க் யூ ஐ லவ் யூ ஆல்